எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமான மேடை உள்ள வரும்போதே நான் நினச்சிருந்தேன் விஜய் மேம் சொன்னாங்க கடைக்குடி சிங்கம் பூஜை அன்னைக்கு கார்த்தி சார் இருக்குன்னு சொன்னார் இந்த படம் கண்டிப்பாக கிட்டி சார் இருக்குன்னா ஏன் சார் சொல்லிக்க இந்த முகங்களை பார்க்கும்போதே தெரியுது சார் இது எல்லாருமே ஒரு வாழ்க்கை இந்த கேரக்டராக வாழ்ந்துருவாங்க அப்படின்னா எனக்கு உண்மையிலே உள்ளுக்கு நுழையும் போது ராஜ்கருண் சார் இருக்கட்டும் உஜி மேம் இருக்கட்டும் அவங்க எல்லாத்தோட வந்து அம்மா ஐஸ்வர்யா யாரும் எல்லாரையும் பார்க்கும் இது கண்டிப்பாக ஒரு வெற்றி கூட்டணி இந்த படம் நல்லா வந்திருக்கும் ட்ரெய்லர் பார்த்தாலும் அந்த முகங்களை பார்க்கும் போதே கண்டிப்பா இது ஒரு நல்ல ஒரு குடும்ப படமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையை பார்க்கும்போது ப்ரொடியூசர் குமார் வாழ்த்துக்கள் குமார் குமார் நானா சேரன் சார்கிட்ட வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் குமார் வந்து ஹஸ்டண்ட் மேனேஜர் குமார் வந்து மறக்க முடியாது ரெண்டு விஷயம் ஒன்று ஒரு நாள் எனக்கு டேரக்ட் வந்து என்னை பற்றி பயங்கரமாக போட்டு கொடுத்துட்றப்பல எழுதி வச்சு என்ன நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாட்ச் கான்ஸ்டபிள இன்னொன்று ஐயப்பன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன் எங்கள் அம்மா தவிர்காண்டர் அப்போ நான் வந்து எனக்கு முதல் ஃபோன் வந்து குமார் தான் அதனால் எங்கள் அம்மா நடிப்பில் போதெல்லாம் குமார் வந்து ஐயப்ப நடிப்பில் போதெல்லாம் குமார் ஆகல அந்த குமார் இன்னைக்கு வந்து ஒரு லாக்டப் ஸ்டுடியோஸ் ஆரம்பித்து இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு ஒரு படம் குமார் அடுத்து எங்க எங்கள் பிரசாந்த் பாண்டியராஜ் அதுக்கு ஒரு தான் சொல்லுவாங்க கேட்டேன் கேட்டீங்கன்னா ஒரு தான் சொல்லுவான் பிரசாந்தை வந்து நான் இங்கே ஃபஸ்ட்டு மீட் பண்ணேன் அப்படின்னா நாளை இயக்குநரில் வந்து ஷார்ட் ஃபில் பண்ணுவான் அதில் நான் ஜூரியாக இருந்தேன் அப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மேடையில் பேசும்போது ஒரு மரியாதைக்கு பேசினேன் இங்கே உள்ள பசங்கள் எல்லாருமே நல்லா திறமையான பசங்களாக இருக்கீங்க யார் ரெண்டு ஹஸ்டண்டாக ஆகணும் ஆசைப்பட்டீங்கன்னா என் ஆஃபீஸுக்கு வந்து என்னை பாருங்க சொல்லியிருக்கேன் சொல்லிவிட்டு நான் பாரு நான் ஆஃபீஸ் வர்றதுக்கு முன்னாலேயே என் ஆஃபீஸ் வந்துட்டேன் இவனும் பிரவீன் பிரைவேட் ரெண்டு பேரும் நீ இப்படா சொல்லிட்டு வந்தி அப்படின்னு இல்லை சார் ஏற்கனவே உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நீங்க எப்படி நல்லா இருக்கீங்க சார் அப்படின்னா அன்னைய வந்து என் கூடவே நேரடிக்கும் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து நான் ஓபனா பேசுவேன் அவனும் என்கிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே நான் பண்றது எல்லாத்தையுமே அவன் சொல்லிடுவான் சில பேர் ஹஸ்டண்ட்டு யோசிப்பாங்கல்ல டைரக்டர் சொல்றது அவன் சிரிச்சிக்கிட்டே எல்லாத்தையுமே சொல்லிடுவான் இன்னொன்று மறக்க முடியாத விஷயம் பிரசாந்துகிட்ட என்ன அப்படின்னா எல்லாருக்குமே ஒருத்தர் இருக்கும் இப்ப எங்க சேர்ந்தர் ஆபீஸ் வந்து அவர் மேல ஏறி அது மாடி போறதே ஒரு ஸ்டைல இருக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும் நம்மளும் ஒரு டேரக்டர் ஆகணும் அதே மாதிரி ஏறி அஷ்டங்கிட்ட பேசிக்கிட்டே மேலே போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும் எனக்கு ஒரு ஆசை இருந்தது இப்ப ஆபீஸ் கூட எங்க டேரக்டர் மாதிரி தான் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஆனா அவர் சேர்ல உட்காந்து பார்த்து அந்த ரோலிங் சேர்ல உட்காந்து ஆட்டணும் அப்படின்னு நான் நினைச்சு பார்த்ததே கிடையாது பிரசாந்த் என் சேர்ல அதே மாதிரி நான் சேர் போட்டு உட்காந்து போது அதுல உட்காந்து ஆட்டிருக்கேன் ஆபீஸ் போய் பாதுகாக்கணும்

இந்த படம் இன்னும் பெரிய லெவலில் கிட்டா போகுது எங்க ஆபீஸ் போட போறேன் சத்தியமா தெரியல அடுத்து எல்லாருமே எங்கடா போட போற அப்படி பக்கா பிளானிங் ஆன ஒரு ஆளவா எனக்கு சந்தோஷம்னா பார்த்துக்கிறது ஒரு கை இருந்தது நான் ஜேபி சார் உங்களை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கும் போது பரவாயில்லையே இந்த கை குழந்தைங்க சின்ன காரணம் விட்டுருவாங்க இந்த மாதிரி ஆடியோ நாச்சுக்கெல்லாம் கூப்பிடாம விட்டுருவாங்க

ஒரு <imitation> <laughs> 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 எல்லாமே தம்பி மாதிரி என் ஆபீஸ் வருவாங்க என் எடுக்கிட்ட போய் எனக்கே தெரியாம என் படத்தை போட்டுக்கான்னு கேட்பாங்க அவன் காமி மாட்டா திட்டிடுவாங்க என்ன பண்ணுவாங்க ரெண்டு சீனு ஒரு ட்ரெய்லர் எடுத்து வந்து என்கிட்ட போட்டு காமிச்சு எனக்கிட்ட இருந்து ஏதாவது போட்டு காமி அந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் போட்டு காமிச்சா ட்ரெய்லர் போட்டு காமிச்சா எல்லாரும் என்ன கேட்பாங்க சார் சிஜி பண்ணல டைட்டில் நல்ல போகும்போதே சொல்றான் சார் பசங்க இருந்து கொஞ்சம் சிங்கிருக்கும் கடைக்குடி சிங்கத்துல இருந்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ் இருக்கும்

இந்த படம் வந்து சந்தோஷம் எனக்கு தான் ஃபோன் அடிச்சாப்பில் படம் பார்க்குறதுல வந்து ஸ்கூலுக்கு ஃபஸ்ட் அடிச்சுட்டு ரெண்டாவது ஃபோன் எனக்கு அடிச்சாப்பில் டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்து இதே மாதிரி தான் அடிச்சாப்பில் பயங்கரமாக இருக்கு பிரதர் சூப்பராக இருக்கு அப்படின்னு டூரிஸ்ட் ஃபேமிலி சொன்னாப்பில் அதே மாதிரி இப்போ மாமன் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியோட இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாப்பில் கண்டிப்பாக சந்தோஷம் ஒவ்வொரு படமும் அது கண்டிப்பாக அது படமாக அமையும் அந்த படமும் பெரிய பெரிய ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஃபைட்டு போட்டு அமைச்சான் மாஸ்டர் சூப்பராக இருந்தார் அந்த சாங்கு ட்ரெய்லர் சில சீன்லாம் போட்டு காமிச்சா பார்க்கும்போதே அது அந்த நம்பிக்கையில் தான் நான் சொல்கிறேன் வந்து பார்த்தேன் அந்த ஃபீல் ஏன்னா ராஜிக்கிரன் சார் இருக்காரு ஒவ்வொரு ஒவ்வொரு முகங்களை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது சூரிய பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சூரி எனக்கு கேடி பிள்ளா பிள்ளாடினாங்க தான் சூரியன் நான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு சந்திக்கிறோம் ஒரு சும்மா அவங்க ஊரில் போய் சின்ன பூச்சர் போட்டு போடலாம் சிவா விமல் நான் ப்ளூசர் மட்டும்தான் போனோம் அதுக்கு அந்த விமல் கால இருந்து சூரியன் இறங்குறாப்புல அப்ப வந்து சூரியன் நான் சொல்லவே இல்லை அப்போ யாருக்கும் பேசக்கூட இல்ல விமல் சுவா தான் அப்படின்னு பேசினா என்ன சூரியன் இருந்தாப்புல அப்படின்னு ஆனால் நம்ம இந்த படத்தில் இருக்கணும்னா சூரியன் அதுக்கு ஆபீஸ்ல ரெண்டு வேளை மட்டும் தான் பார்த்துருந்தேன் அப்புறம் உள்ள எனக்கும் சூரியன் மைண்டுக்குள்ள இருந்தாப்புல ஆனால் நான் சொல்லவே இல்லை ஆனா அவளே வந்துட்டார் அப்ப நான் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறேன்

ஐஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பந்தில் அவ்வளோ அழகாக எல்லாரும் இருக்கேன் எல்லோரும் எல்லாத்துக்கும் இருக்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் இது மிகப்பெரிய வெற்றி இந்த இடத்துல தான் கருடன் சக்ஸஸ் மீட் பண்ணுங்க நானும் வந்திருக்கேன் இங்கே வந்து இந்த எல்லோரும் கண்டிப்பாக வருவோம் அந்த பசங்கள் அவ்வளோ நம்பிக்கை இருக்கும் நன்றி